ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. உலகம் எப்போ அழிய போகுது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதிலை ஒரு கடிகாரம் தான் சொல்லியிருக்கு. அது சம்மந்தமான செய்தியை தான் இப்போ நீங்கள் கேட்க போகிறீங்க. இந்த கடிகாரத்துக்கு பேர் Doomsday Clock. America வில் உள்ள சிகாகோ பல்கலைக்கழகத்தில் தான் இந்த கடிகாரம் இருக்குது. இதற்கு ஊழிநாள் கடிகாரம் அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. 1947 தான் இந்த கடிகாரம் அமைக்கப்பட்டுச்சு. அப்போ அந்த கடிகாரம் வந்து இன்னும் 7 நிமிடங்களே இருக்குது உலகம் அழிய போகிறதுக்கு அப்படின்னு காட்டுச்சு. இப்போ அந்த கடிகாரம் 2 நிமிடங்களே இருக்குது அப்படின்னு காட்டுது. டூம்ஸ்டே கடிகாரத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, தென்சீன கடல் பற்றிய பதற்றங்கள், இந்தியாவுக்கும் Pakistan உக்கு இடையில சண்டை, America வுக்கும் வடகொரியாவுக்கு இடையில சண்டை, இந்த மாதிரியான தகவல்கள் வந்து அதில் பதியப்பட்டிருக்கு. இது தவிர உலக சுற்றுச்சூழலை பொறுத்து தான் இந்த கடிகாரத்தினுடைய நேரத்தை விஞ்ஞானிகள் மாற்றியமைத்து வர்றாங்க. உலகம் எப்போ அழிய போகுது அப்படிங்கிற ஒரு தகவலை தான் இந்த கடிகாரம் நாளுக்கு நாள் கொடுத்துக்கிட்டு இருக்குங்க.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.